ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இந்த மணிக்காயில் ஒரு டிஷ் பண்ண போகிறோம். எப்படி இருக்கும்னு நீங்களே பாருங்கள். இதே மாதிரி ஒன்று ஒன்றா கலெக்ட் பண்ணுறோம். இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த டிஷ் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு கலெக்ட் பண்ணணும். இது வந்து நாங்கள் மணிக்கான்னு சொல்லுவோம், சிலவங்க தாமரை விதைன்னு சொல்லுவாங்க, எல்லாம் ஒன்று தான். இந்த தாமரை விதை எடுத்த பிறகு என்ன ஆகும்னா, நம்ம மேலேருந்து இப்படி பார்க்கும்போது எல்லாம் சேமாக தெரியும். ஆனால் இந்த மாதிரி இப்படி நான் பிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி இப்படி பிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம்னா விதை வந்து எதெல்லாம் நல்ல விதை, எது வந்து சுக்க விதைன்னு தெரியும். எங்கள் வீட்டில் அந்த பொக்கு விதையை சுக்க விதைன்னு சொல்லுவோம். இது பாரு, அங்கே முன்ன பார்த்தா தெரியல, பின்னாடி இருக்குது பாருங்கள்.
எடுங்க.
இதே மாதிரி விதை பெருசு. இது அவ்வளோ பெரிய கஷ்டம்லாம் இல்லை, என் பையனாலேயே இதை எடுக்க முடியும். அவன் பாருங்கள் எடுக்கிறான் பாருங்கள், குயிக்காக எடுத்துருவோம் பாருங்கள். அது இருக்கிறது எல்லாமே சாஃப்டாக பஞ்சு மாதிரி தான் இருக்கும்.
This is my தம்பி. எவ்வளோ பெரிய குண்டு!
ம் உள்ளே போடுங்க. இதெல்லாம் சின்னது சின்னது, பெருசு, இதுவும் பெருசு. சின்னதாக இருக்காது, நம்ம எடுக்க வேஸ்ட்டாக எடுக்காண்டாது.
அப்படின்னா குண்டா இருக்கிறதெல்லாம் பெருசு.
ஆ குண்டாக இருக்காது. மற்றபடி ஒல்லியாக இருந்தாலும் எடுக்கலாம். ஆனால் வந்து என்னென்னா ஒல்லியாக இருக்க இதில் வந்து ஒன்றும் இருக்காது. அதே மாதிரி ஒல்லியாக இருக்கான்னு ஒன்றுமே இருக்காது. பாரு சுக்கா சுக்கா, இதுக்கு பேர் சுக்கக்கா.
அப்படின்னா
மணிக்காயில் சுக்கக்கா உண்டு, நல்லாக்கா உண்டு.
தூக்கக்கானா என்னது?
ஆ சுக்கக்கான்னு ஒன்றும் இருக்காதுடா, என்ன பாரு காற்று தான் இருக்கும். இந்த மாதிரி காஞ்சி இருக்கு. இதான் சுக்கக்கா. ஆ சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இவ்வளோ மணிக்கே எடுத்து வச்சுருக்கோம்.
நம்ம உடிச்சாச்சு.
இவ்வளோ வேஸ்ட்டு, அதில் ஒன்றுமே இல்லை, ஃபுல்லுமே இவ்வளோ தான் எடுத்து வச்சுருக்கோம். வச்சாச்சு, பற்ற வச்சுட்டு எடுத்து பரட்டிட்டு நல்லா வறுக்கணும். அது தோலெல்லாம் ஒரு சைஸில் வரும். அது வறுக்கிறது நம்மளுக்கு தெரியும். கொஞ்சம் நல்லா அப்படியே கிண்டி பாருங்கள், இந்த மாதிரி வெடிக்குது பாருங்கள். இன்னும் ஒன்று வெடிச்சிட்டா இன்னும் வெடிக்குது, இன்னும் வெடிக்குது. ஓகே, இதே மாதிரி வெடிக்கணும். அப்புறம் வந்து எப்படின்னா இந்த சின்ன காயோட அதிகமாக விளைஞ்ச காய், பெரிய கா பருங்காயில் ப வதக்குனா தான் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வெடிக்க ஆரம்பிச்சிட்டு நல்லா வெடிக்குது, வெடித்து தெரிக்குது. சிலது இந்த மாதிரி வருது.
அடிச்சு அடிச்சு கீழே விழுது.
ம் வெடிச்சிட்டு இது பண்ணியாச்சா? இனி என்ன பண்ண போகிறேன்னா, பசங்க வந்து இதை சாப்பிட்டுக்கிட மாட்டாங்க. அதனால நான் என்ன இந்த மாதிரி தோல் உரிச்சிக்கிட மாட்டாங்க. ஸோ நான் அதனால தோலை உரித்து அதுக்குள்ளே ஒரு குருத்து மாதிரி இருக்கும், அந்த தாமரை குருத்து. அந்த தாமரை குருத்து என்ன தெரியல, இதையும் எடுத்துக்கிட்டு நான் வந்து பசங்களுக்கு கொடுக்க போகிறேன். இதே மாதிரி நான் எல்லாத்தையுமே எடுக்க போகிறேன். ஒரு கோடை பாருங்கள் எப்படி எடுக்கிறேன்னு. மேலே இருக்க அந்த தோலை எடுத்துட்டு ஜஸ்ட்டு கடலை சாப்பிட்ட மாதிரி நம்ம சாப்பிட போகிறோம், அவ்வளோதான். அந்த குருத்தை மட்டும் எடுத்துரும். எடுத்துட்டு இந்த இருக்குல்ல இந்த பருப்பு மாதிரி அதை எடுத்து வச்சுக்கிட்டு சாப்பிட கொடுக்குறோம்.
இதுக்கு முன்னே சாப்பிட்ருக்கீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
பசங்களுக்கு.
இதுக்கு முன்னே சாப்பிட்ருக்கலன்னா லைக் பண்ணுங்கள்.
லைக் பண்ணக்கூடாது, டிஸ்லைக் பண்ணுங்க.
நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க.
டிஸ்லைக் கூட பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அப்படிதானே?
ம்.
நாங்கள் சாப்பிட்டுட்டே பேசுகிறோம். அப்படியானுமா
நானும் என் பசங்களுமா தான் சாப்பிட்றோம்.
சொல்லு.
ஒன்று எல்லோரும் சாப்பிடலாம். பாருங்கள், என் பசங்க சாப்பிடுவாங்க. மக்களை எடு, சுட சேர்த்து சாப்பிடு பாரு, எப்படி இருக்குன்னு பாரு. ம் இப்போ தான் வெளியே போயிட்டு விளையாடிட்டு வந்திருக்காரு. தர விசர்த்து பூத்து வந்திருக்காரு. நல்லா இருக்கா? எப்படி இருக்குது சாப்பிட்டது? ம் நல்லா இருக்கா? ம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நம்ம இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.